Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் நிலவும் புளித்து போகும் புன்னகை. உதட்டை சொன்னவிட்டு அம்பாளுடைய வாயிலிருந்து பெருகுகிற சிரிப்பழகை சொல்கிறார். கவியழகு பெருகுகிற ஸ்லோகம் அறுபத்தி மூன்று. ஸ்மித ஜோத்ஸ்னா ஜாலம் தவ வதன சந்திரஸ்ய பிபதாம் சகோராணாம் ஆசித் அதிரசதயா சஞ்சு ஜடிமா அதஸ்தே சீதாம்சோ அமிர்தலகரீம் ஆம்லருசய பிபந்தி ஸ்வச்சந்தம் நிசி நிசி பிரிசம் காஞ்சிக தியா. வர்ணனை ஆரம்பத்திலேயே சந்திரமௌலீஸ்வரியாக சொன்னார். அங்கே முகத்திற்கு மேலே கிரீடத்தில் சந்திரன், இங்கே முகமே சந்திரன். தவ வதனச்சந்திர, உன் முகமதி உன் மதிமுகம். முகம் வாய் இரண்டையும் ஒரே வார்த்தை குறிக்கும் என்பதால் வதனம் என்பது வாயையும் சொல்லலாம். வத் என்றால் பேசுவது என்பதற்கு தாது. சத்தியம் வத என்கிறபோது வத என்றால் பேசு. ஆகையால் வதனம் என்றால் முதல் அர்த்தமே வாய்தான் என்று சொல்லலாம். அவரோக வரிசை வர்ணனையில் மூக்குக்கு அப்புறம் வாய் என்ற கிரமத்தில் நாசி வர்ணனை ஆனதும் உதடு, அப்புறம் உதட்டுக்குள்ளே உள்ள வாய் என்பதால் வதனம் என்று போட்டிருக்கிறார். ஆனாலும் இங்கே குறிப்பது முகத்தை தான். மதிமுகம்தான் உண்டு, மதி வாய் என்பதில்லை. மதிமுகத்திலிருந்து நிலா பெருகுகிறது. ஆகாச சந்திரனின் மத்தியில் களங்கம் என்கிற கருப்பு திட்டுதான் இருக்கும். ஆனால் அம்பாளுடைய வதன சந்திரனின் மத்தியிலுள்ள வாயில் வெள்ளை வெளேரென்று பல்வரிசை இருக்கிறது. அந்த பல்லின் ஒளி விசேஷமாக தெரிவது அவள் சிரிக்கிற போதுதான். கவிகள் ஸ்திரீகளுடைய கண்ணிலிருந்து பார்வை கருக்கரு என்று பாய்வதாகவும் வாயிலிருந்து சிரிப்பு வெள்ளை வெளேரென்று பெருகுவதாகவும் சொல்வார்கள். அப்படித்தான் ஆச்சாரியார் ஸ்மித ஜோத்ஸ்னா ஜாலம் தவ வதன சந்திரஸ்ய என்கிறார். தவ வதன சந்திரஸ்ய, உன்முக சந்திரனுடைய ஸ்மித சிரிப்பாகிய ஜோத்ஸ்னா நிலவு, ஜாலம் வீச்சை சிரிப்பு என்ற ரூபத்தில் பரவி வீசுகிற உன்முக சந்திரனுடைய நிலவை, நிலவை யார் என்ன பண்ணினார்கள்? சகோரம் என்று ஒரு பக்ஷி, அது சந்திரிகையை பானம் பண்ணியே ஜீவிப்பது என்பார்கள். சந்திரனிலிருந்து அமிர்தம் உண்டாகிறது. அந்த அமிர்தமே ரட்சுமியாக பரவுகிறது. அந்த நிலவு ரட்சுமிகளையே சகோரம் பானம் பண்ணும் என்று பொயட்டிக் ட்ரெடிஷனில் கவி மரபில் சொல்வது. அந்த சகோரம் அம்பாளுடைய மந்தகாச சந்திரிகையை குடித்ததாம். பிபதாம் சகோராணம், குடிக்கிற சகோர பக்ஷிகளுக்கு. அந்த பக்ஷிகளுக்கு என்ன ஆச்சு? அதிரசத்யா சஞ்சு ஜடிமா ஆசித். அது என்ன அதிரசம்? வடை, பாயசம், அதிரசம் என்கிறதா? இல்லை, அதி ரசம் என்றால் அதீதமான ரசம். அம்பாளுடைய மந்தகாச நிலா அதீதமான தித்திப்போடு இருப்பதைத்தான் அதிரசம் என்கிறார். இப்படி ஒரே தித்திப்பை குடித்ததில் அந்த சகோர பக்ஷிகளின் அழகு மரத்தே போய்விட்டதாம். அழகால் தானே ஒரு பக்ஷி சாப்பிடுவது குடிப்பது எல்லாம். மந்தகாச நிலாவை குடித்த அப்புறம் ஒரு ருசியும் தெரியாதபடி அந்த பக்ஷிகளுடைய அழகுகள் உணர்ச்சி இழந்து விட்டன. அதிரசதயா அதீத தித்திப்பால் சகோரானாம் சகோரங்களுடைய சஞ்சு அழகு ஜடிமா ஜடமாக மரத்து போனதாக ஆசித் ஆகிவிட்டது. இப்படி ஆகிவிட்டதே, அதை எப்படி சரி பண்ணுவது? மரத்து போன அழகுக்கு மறுபடி ருசி தெரியும்படி பண்ண என்ன செய்யலாம்? என்ன செய்யணுமோ அதை அந்த புத்திசாலி பக்ஷிகளே செய்து கொண்டு விட்டன. சாக்ஷாத் ஞானாம்பாளின் மந்தகாசத்தை பானம் பண்ணியதால் புத்திசாலிகளாகி வழி கண்டுபிடித்து விட்டன. நம்மால் ஒரே சர்க்கரை பொங்கலாக சாப்பிட்டு கொண்ட போக முடிகிறதா? ஓரளவு சாப்பிட்டதும் திகட்டி விடுகிறது. அப்போது தித்திப்பு இல்லாத வேறே ஏதோ ஒன்றை சாப்பிட்டால் திகட்டல் போகிறது. மறுபடி தித்திப்பை மொக்க முடிகிறது. தித்திப்பு பக்ஷணம், உப்பு பக்ஷணம் என்று இரண்டு தினுசாக பண்ணுவதற்கே அதுதான் காரணம். ஆனால் உப்பை விடக்கூட புளிப்புதான் மரத்து போன வாயை நன்றாக மாற்றி மொக்கும்படி பண்ணும். இந்த விஷயம் அந்த சகோர பக்ஷிகளுக்கு தெரிந்திருக்கிறது. அதனால் லோகத்தில் நமக்கு தெரிந்த தித்திப்பு பக்ஷணயங்களை எல்லாம் விட தித்திப்பான அம்பாளுடைய மந்தகாசாமிரதத்தை பானம் பண்ணி அழகு மரத்து போன பக்ஷிகள் மாற்றாக புளிக்கஞ்சியை தேடிக்கொண்டே போயிற்றாம். நமக்கு கூட ஜுரம் கிரம் வந்து நாக்கு மரத்து போனால் பால் கஞ்சி வேண்டாம், மோர்கஞ்சி கொடு.
ஆல்பக்கோடா பழம் வாங்கி கொண்டு வா என்று புளிப்புத்தானே கேட்கிறோம். ஒரு எலுமிச்சை நாரத்தை இலையையாவது மோந்தால் அந்த புளிப்பு வாடை ஹிதமாய் இருக்கிறது. அப்படித்தான் சகோர பக்ஷிகள் புளிக்கஞ்சியை தேடிக்கொண்டு போனது. அத ஆனபடியால் அழகு மரத்து போனபடியால் தே அவை அந்த சகோர பக்ஷிகள் ஆம்ல ருசைய புளிப்பு ருசிக்காக புளிப்பை ருசிக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவையாக என்ன செய்தன? ஆகாசத்திலிருந்து சந்திரன் அமிர்தமயமான சந்திரிகையை பொழிந்து கொண்டிருந்தான். சீதாம்சோ அமிர்த லகரீம். சீதாம்சோ என்றால் சீதளமான கிரணங்களை கொண்ட சந்திரனுடைய அமிர்த லகரீம் அமிர்த பெருக்கை, அதாவது நிலவை நிலவை பானம் பண்ணுகிற சக்தியை அந்த பக்ஷிகளுக்கு அம்பாள் கொடுத்திருந்தாள். தன்னுடைய மந்தகாச நிலவு அந்த நிலவை எப்படி தூக்கி அடிக்கிறது என்று காட்டுவதற்குத்தானோ என்னவோ. அதனால் அந்த சகோர பக்ஷிகள் அந்த அமிர்த கிரணங்களை டேஸ்ட் பண்ணி பார்த்தன. பார்த்தால் அமிர்தத்தை விட டேஸ்டாக ஒன்று கிடையாது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் புளிக்கஞ்சியை தேடிக்கொண்டு போன சகோரங்களுக்கு அந்த அமிர்த சந்திரிகையே அதுகளுக்கு வேண்டியிருந்த வெறும் புளிக்கஞ்சியாகத்தான் தெரிந்ததாம். அப்பாடா, மாத்து கண்டுபிடிச்சிட்டோம். அம்பாளோட முக சந்திரனின் சிரிப்பு நிலாவை சாப்பிட்டு திகட்டி போன வாய் மாற்றத்துக்கு மரத்து போன அழகுக்கு மறுபடி உணர்ச்சி வர வழிக்கிறதுக்கு வழி கண்டுபிடிச்சிட்டோம். ஆகாச சந்திரனோட அமிர்த நிலாதான் மாத்தா இருக்கிற புளிக்கஞ்சி என்று சந்தோஷப்பட்டு கொண்டு பிரதி ராத்திரியும் இஷ்டங்கொண்ட மட்டும் நிலாவை பானம் பண்ண ஆரம்பித்து விட்டனவாம். சீதாம்சோ அமிர்தலகரீம் சந்திர கிரணங்களான அமிர்த பெருக்கை காஞ்சிக தியா புளிக்கஞ்சி என்ற அறிவினால் புளிக்கஞ்சி என்று புத்திசாலித்தனமாக அறிந்து கொண்டு நிசி நிசி பிரதி ராத்திரியும் ஸ்வச்சந்தம் மனம் கொண்ட மட்டும் எதேஷ்டமாக பிரிசம் நிறைய பிபந்தி குடிக்கின்றன. கஞ்சி என்ற அறிவால் என்பதற்கு காஞ்சிக தியா என்று போட்டிருக்கிறார். ஆச்சாரியால் அவதரித்தது மலையாள தேசத்தில். அங்கேதான் கஞ்சி விசேஷமாக சாப்பிடுவது. மலையாளம் கஞ்சி என்றே சொல்கிற வழக்கம் இருக்கிறது. நிலவான அமிர்தமும் வெறும் புளிக்கஞ்சியாக காடி தண்ணியாக ஆகிவிடுகிற அப்பேற்பட்ட மாதுரியம் அம்பாளுடைய மந்தஸ்மிதத்திற்கு இருக்கிறது என்று அபிப்பிராயத்தை சகோரங்களை வைத்து அழகான கவிதையாக ஆச்சாரியால் அனுகிரகித்திருக்கிறார். அந்த பக்ஷிதான் சந்திரிகையின் ரூபத்தில் உள்ள அமிர்தத்தையே குடிக்கிறதாக்கும் என்று சொல்லி அதற்கு உயர்வு சொல்கிறது. பொது வழக்கம் பொது வழக்குக்கு வித்தியாசமாக நூதன கல்பனை செய்வதுதானே ஆச்சாரியாலின் சிறப்பு.
அதனால் அவர் என்ன பண்ணியிருக்கிறார் என்றால், அமிர்தத்தையே என்று ஏ போட்டு அதனால் அதை ஆகாரம் பண்ணுகிற ஒரே பக்ஷி என்று சகோரத்திற்கு பெருமை ஒன்றும் சொல்ல வேண்டாம். இந்த பெருமையை விட பெருமை அதற்கு இருக்கிறது. என்னவென்றால், அமிர்தத்தையும் எது புளிக்கஞ்சியாக்குமோ அப்படிப்பட்ட சாக்ஷாத் பரதேவதையின் மந்தகாச மகாமிருதத்தையே வாக்கும் அது ஆகாரம் தர நாளாந்தர பண்டம் மாதிரி சந்திரிகாமிருதத்தை அது பானம் பண்ண ஆரம்பித்தது என்று புது கருத்து தெரிவித்திருக்கிறார். அமிர்தத்தை சாப்பிட்ட தேவர்களும் அழிந்து போகிற மகா சம்ஹாரத்தில் கூட ஈஸ்வரன் மாத்திரம் அழியாமல் இருக்கிறான் என்று பூர்வ பாகத்தில் வந்தபோது சீராப்தியை கடைந்தெடுத்த ஸ்தூலமான அமிர்தத்திற்கும் மேற்பட்டதான சைதான்ய அமிர்தமே அம்பாளாக மூர்த்திகரித்து அப்படிப்பட்டவளுடைய நித்திய சங்கம் ஈஸ்வரனுக்கு இருப்பதால் தான் அவனுக்கு அழிவே இல்லை என்று சொன்னேன். இங்கே சீராப்தியிலிருந்து வந்த சந்திரனிடமிருந்து வரும் அமிர்தத்தின் ருசியை விட அம்பாளின் வதன சந்திரனிலிருந்து வரும் மந்தகாசாமிர்தத்தின் ருசி ரொம்பவும் மேற்பட்டது என்று பார்க்கிறோம். சைத்தானியமிர்தமேதான் இங்கே சௌந்தர்யாமிர்தமான அம்பாள் ரூபமாக அதிலே முகமாக அந்த முகத்தில் மந்தகாசமாக ஆகியிருக்கிறது. வதன சௌந்தரிய லகரி என்று முன்னே சொன்னார். இங்கே வதன சந்திரனை சொல்லி அது சந்திரனின் அமிர்த லகரியையும் புளிக்கஞ்சி ஆக்குகிறது என்கிறார். நமக்கெல்லாம் நிலா என்பது கண்ணுக்கு தெரியும் பிரகாசம்தான். அதனால் அதைவிட அம்பாளின் சிரிப்பு சௌந்தரியமானது என்றே சொல்லி இருக்கணும். ஆனால் சகோரத்தை கொண்டு வந்து அதை நிலவை வாய்க்கு ருசியான பண்டமாக ஆக்கி அதைவிட அம்பாளின் சிரிப்பு மாதுரியமானது என்று சொல்லி இருக்கிறார். இந்த எல்லா அபிப்பிராயங்களையும் சேர்த்து பார்க்கும்போது சைத்தன்ய லகரியே சௌந்தரிய லகரியாகி கண்ணுக்கு ருசியாயும் அமிர்தத்திற்கு மேற்பட்ட மகா மாதுரியத்துடன் நாக்குக்கு ருசியாயும் ஆகிறதென்று தெரிகிறது. அந்த சைத்தன்யம், சௌந்தரியம், மாதுரியம் எல்லாம் சாரத்தில் அம்பாளுடைய பரம பிரேமைதான். அந்த பிரேமாமிர்தத்தையே பிரேம சந்திரிகையையே பானம் பண்ணி கொண்டிருக்கும் சகோர குஞ்சுகளாக நாமெல்லாம் ஆக வேண்டும். சகோரம் மாதிரி நம்மால் சந்திரிகையை சாப்பிட முடியாவிட்டாலும் நாமே சமைத்ததை சந்திரிகை அப்படியே பொழிகிற பௌர்ணமியில் நிலா சாப்பாடு என்று சாப்பிடுகிறோம். அப்போது நிலா அது வீசுகிற அட்மாஸ்பியரையே ஹிதமானதாக ஆக்குவதால் ஹிமசுரன் ஹிதசுரணமாயிருக்கிறான். பூர்ண சந்திரன் என்றால் அத்தனை ஜனங்களுக்கும் ஒரு ஆனந்தம், ஹிதம். அஞ்ஞானம் இருட்டு, ஞானம் வெளிச்சம். அதனால் ஞான சூரியன் என்றாலும் சூரிய வெளிச்சத்தின் உஷ்ணம் அகிதமாயிருக்கிறது. சந்திரனோ ஹிதமாக இருந்து கொண்டே வெளிச்சமுமாயிருந்து இருட்டை போக்குகிறான். அப்படித்தான் ஞானாம்பாள் ஹிதமாகவே அஞ்ஞான நிவிர்த்தி அருளுகிறாள். புருஷ சூக்தத்தில் பரமாத்மாவின் மனசிலிருந்து சந்திரன் ஜனித்தது என்று இருக்கிறது. அப்படியானால் அந்த மனசு எத்தனை ஹித சீதளமாயிருக்கணும். ஆகையினாலேயே நமக்கு பரமஹிதையான அம்பாள் பலவிதங்களில் சந்திர சம்பந்தமுள்ளவளாக இருக்கிறாள். அவளே சந்திர மண்டலத்திற்குள் வசிக்கிறாள். சந்திர மண்டல மத்தியகா என்று சகஸ்ரநாமம் சொல்கிறது. அவளுக்குரிய திதியும் பௌர்ணமிதான். அன்றைக்குத்தான் விசேஷ பூஜை பண்ணுவது. சிரசில் சந்திரக்கலை வைத்து கொண்டிருக்கிறாள். யோகி சிரசுக்குள் அவளே பூர்ண சந்திரனாகி அமிர்தம் பொழிகிறாள். பாமரமான நமக்கும் ஆச்சாரியார் அவளுடைய மந்தகாச சந்திரிகையை கொடுத்திருக்கிறார். அதை ஸ்மரித்து ஸ்மரித்து அதிலிருந்து பெருகும் காருண்யாமிர்தத்தை பானம் பண்ணும் சகோர குஞ்சுகளாக இருப்போம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.